நிறைய அதையும் நம்ம முட்டாள்தனமா நம்பிட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நம்ம கிட்ட என்ன சொன்னாலும் நம்பிடுவோம். அதான் மனித இயல்பு. நம்ம மேல இறக்கப்படுறது மாதிரி இறக்கப்பட்டு எவனையாவது பழிவாங்க, நம்மள ஆயுதமா பயன்படுத்துவாங்க. அதுதான் இந்த யுகத்துடைய ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா அதுதான் ஃப்ராடு. அப்படிலாம் நம்மள அப்படிலாம் நிறைய பேர் கொம்பு சீவி விட்டு தெரியாத இடத்துல போய் மோதி உடஞ்செல்லாம் வந்திருக்கோம். அந்த அனுபவத்தில் தான் இன்னைக்கு சொல்றோம், கொம்பு சீவிங்கிறது வந்து ஒருத்தரை வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உணர்ச்சி வசப்படுவாங்க. நம்ம ஊர்ல தான் உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் வித்தியாசமே தெரியாம இருக்கும். உணர்ச்சி வேறு, உணர்வு வேறு. ஆனா இது ரெண்டுக்குமே டிஃபரன்ஸ் தெரியாம ரொம்ப அன்பானவங்க உணர்ச்சி வசப்படுவாங்க. ரொம்ப அன்பானவங்களை மட்டும்தான் பக்கத்துல உள்ளவங்க உணர்ந்து கொம்பு சீவி விட முடியுமே தவிர, அன்பு இல்லாமல் ரொம்ப ஏதோ ஒரு சிந்தனையிலே சுயமா இருக்கிறவங்கள ஒரு காலம் கொம்பு சீவி விட முடியவே முடியாது. அதனால அன்பா இருக்கிறவங்க எச்சரிக்கையா இருங்க, பக்கத்துல உள்ளவங்க கொம்பு சீவி விடுவாங்க. என்னையும் விட்டுருக்காங்க, அடிச்சு மோதி உடைஞ்சு மறுபடியும் இப்பதான் நின்று இருக்கோம் நாங்க.
நன்றி நன்றி நன்றி. இதை சொல்லி எங்க மேல உங்களுக்கு இருக்க அன்பு வெளிப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப
நன்றி நன்றி.
எஸ்.
நடிச்ச த்ரீ பிஹெச்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது சார். அவ்வளோ சட்டிலா, அவ்வளோ கண்ட்ரோலா, அவ்வளோ அழகா பண்ணியிருந்தீங்க. ஆஹ் உங்களை எப்படி ஆஹ் புலனி சார் எங்களை சின்ன வயசுல நாங்க பார்த்தோம். இப்போ வரைக்கும் த்ரீ பிஹெச்கேவும் பண்றீங்க, கொம்பு சீவியும் பண்றீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் வாழ்த்துக்கள் சார். ஆஹ் சண்முக பாண்டியன் சார், உங்களை மீட் பண்ணியிருக்கேன். ஆஹ் எனக்கு என்ன சொல்லணும்னு தோணுதுன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு, அது மட்டும் தோணுது. ஆஹ் நீங்க தைரியமா கண்ணை மூடிட்டு போங்க, அது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதுக்கான எல்லா திறமைகளும் இருக்கு. அதை விட அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் இருக்கு. ஸ்கிரீன்ல நிஜமாவே வார்த்தைகளுக்காக சொல்ல, பயங்கரமா இருக்கீங்க ஸ்கிரீன்ல. உங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய திருப்பு முனையா இருக்கும். ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் சார் சொல்லணும், ரொம்ப நல்ல ப்ரொடியூசர். நான் மீட் பண்ணியிருக்கேன் அவரை. பாலு சார் சொல்லியிருக்காரு. சார் வாழ்த்துக்கள் சார், இந்த படம் பெரிய சக்சஸ் ஆகணும். ஸ்டார் சினிமாஸ்ல வந்து நீங்க நிறைய படங்கள் பண்ணணும். இந்த டீம்ல இருக்கிற Snehan sir, Balu sir, music director எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். யுவன் சார் விழாநாயகன், அவரை வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸா அவர் கூட டிராவல் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லணும். சாருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. காதல் கொண்டன் காதல் கொண்டேன் கம்போசிங்ல செல்வ சார் பின்னாடி நின்று நான் வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன் டியூன் எல்லாம். கனா காணும் காலங்கள் சாங் கிரியேட் ஆயிட்டு இருந்தப்ப நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணேன். அப்புறம் வந்து யாரடி மோகினி ஃபர்ஸ்ட் படம்.
ஆக்சுவலா நான் அவருக்கு பர்சனலா இது வரைக்கும் thank பண்ணவே இல்லை எந்த ஸ்டேஜ்லயுமே. ஏன்னா அந்த டைம்ல வந்து காதல் கொண்டவனுக்கோ இல்ல செவன் ஜி ரெயின்போ காலனிக்கோ இல்ல யாரடி மோகினிக்கோ நாங்க வந்து ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் பண்ணவே கிடையாது. நேரா நிறைய தடவை பேசியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜை நான் அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இன்னைக்கும் யங்ஸ்டர்ஸ் மத்தியில யாரடி மோகினி ஆல்பம் இவ்வளோ பாப்புலரா இருக்குன்னா அது வந்து யுவன் யுவன் சார்னால தான். Sir, thank you so much. இந்த படத்துல எல்லா பாட்டும் பியூட்டிஃபுல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் இந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆகணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். Thank you.